தேர்தல் காலம் வருகிற பொழுது எங்கள் பிரச்சாரத்தை நீங்கள் எதிர்கொள்ள முடியாது. பணம் கொடுத்து வாக்குகளை வாங்கி விடலாம் என்றால் தாய்மார்களும் பெரியவர்களும் முடித்து விட்டார்கள். பணம் எங்களுக்கு, ஓட்டு Vijay க்கு என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இந்த கொள்ளையடித்த பணத்தை வாங்கி உனக்கு வாக்களிப்பதற்கு நாட்டு மக்கள் தயாராக இல்லை. ஆகவே இன்றைக்கு நாடு அதிர, நரம்பதிர, கோட்டையாளும் மன்னவர்களின் குடை அதிர, கோல் அதிர, கொற்ற தவிசதிர விசில் சத்தம் கேட்கிறது. போகிற பார் போ போகிற போக்கை பார்த்தால் சுடுகாட்டில் வெட்டியான் கூட விசில் ஊதக்கூடாது என்று உத்தரவு போடுவார்கள் போல் இருக்கிறது. போகிற போக்கை பார்த்தால் எல்லைப்புறத்தில் இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய கேப்டன், ராணுவ கேப்டன் கூட விசில் ஊதக்கூடாது என்று முதலமைச்சர் கட்டளையிடுவார் என்று நான் கருதுகிறேன். இந்த விசில் சத்தத்திற்கு முன்னால் நீங்கள் அடங்கி போவீர்கள் என்பது மட்டுமல்ல, உங்கள் ஆட்சி அகற்றப்படும். அந்த நாளை உருவாக்க இந்த நாளில் சூளுரைப்போம் என்று சொல்லி விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.